அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். அற்புதமான கிருஷ்ண ஜெயந்தி, கண்ணனின் அற்புதமான அவதாரம் நமக்கு எழுந்த இந்த திருநாளை பற்றிய ரொம்ப அழகான ஒரு பதிவுன்னு சொல்லலாம் இன்னைக்கு உங்களுக்காக. சிறு பிள்ளைகளுக்கு கிருஷ்ண லீலைகளையும் அவர் செய்த குறும்பையும் கதையா சொல்லி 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 அவங்கள வளர்த்திருப்போம். அந்த கிருஷ்ண ஜெயந்தியை வந்து சிறு பிள்ளைகளுக்கும் நம்ம கிருஷ்ணர் போல வேடமிட்டு, பெண் குழந்தைங்களுக்கு ராதை போல வேடமிட்டு அந்த ஒரு காலை பொழுது அவ்வளோ விசேஷமாக நம்ம ஆரம்பிப்போம். அப்படிப்பட்ட ஒரு கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டு முறையை நம்ம எப்படி வீட்டில் ரொம்ப எளிமையாக பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். மும்மூர்த்திகளில் ஒருத்தர் தான் மகாவிஷ்ணுவுடைய எட்டாவது அவதாரம் கிருஷ்ண அவதாரம். கிருஷ்ணராக அவதாரம் செய்த அந்த ஒரு தினத்தை தான் கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமிலாம் நம்ம வழிபாடு செய்கிறோம், சொல்லிக்கிட்டு இருக்கோம் இன்றளவும். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரே நம்ம வீட்டுக்கு வந்து நமக்கு அருள் புரிவதாக ஐதீகம். திருமணம் ஆனவங்க கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருந்து வழிபாடு செய்தாங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் சீக்கிரமா கிடைக்கும்னு சொல்லுவாங்க. கண்ணனே வந்து குழந்தையா அவதாரம் செய்வாராம். அவ்வளோ விசேஷமான ஒரு மகத்துவமான நாள் தான் வரக்கூடிய திங்கட்கிழமை. பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு அப்படி செய்யக்கூடிய ஒரு பொன்னான நாள்னு சொல்லலாம். கிருஷ்ணர் நள்ளிரவில் பிறந்ததா புராணத்துல சொல்லியிருக்காங்க. அதனால தான் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு முழுக்க பார்த்தீங்கன்னா விரதம் இருந்துட்டு மாலை வேளையில பூஜை தொடங்கி இரவு முழுக்க பூஜை செய்து மறுநாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூஜை செய்வாங்க. நெய்வேத்தியமா நீங்க பார்த்துருப்பீங்க பல வகையான பலகாரங்கள். அதுல ரொம்ப முக்கியமானது கைப்பிடி அவல்னு சொல்லலாங்க. அவல் பிரியர், அதாவது அவல் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணனுக்கு அவ்வளோ பிடிக்கும்னு சொல்லுவாங்க. கண்ணனுக்கு வந்து ரொம்ப விசேஷமானது. ஸோ நீங்கள் எந்த வகையான நைவேத்தியம் வச்சாலும் சரி மறந்துடாம இந்த அவலையும் சேர்த்து வைத்து அவருடைய வழிபாட்டை நீங்கள் நிறைவு பண்ணிக்கோங்க. நம்மளால முடியும் அப்படின்னா காலையிலேருந்தே தாராளமாக விரதம் இருக்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு மாலையில் பூஜை செய்கிறது தான் சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. உங்கள் விருப்பம், உங்கள் வீட்டு பாரம்பரிய பார வழக்கம் பழக்க வழக்கம்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எப்போ செய்கிறீங்களோ செஞ்சுக்கோங்க. இந்த வருஷம் நான் சொன்ன மாதிரி வரக்கூடிய திங்கட்கிழமை வர்றதுனால மாலை வேளையில செய்யறது ரொம்ப விசேஷமானது. கிருஷ்ணருடைய படமோ விக்கிரகமோ இருந்தால் மறந்துடாம எடுத்து வச்சு அவருக்கு அலங்காரம் பண்ணி தூப தீப ஆரத்திகள்லாம் காண்பிச்சு அவருக்கான பலகாரங்களை எடுத்து வச்சு வழிபாட்டு முறையை நீங்கள் செய்யறது தான் சால சிறந்தது.
கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு அதிகாலையிலேயே வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அரிசி மாவு கொண்டு கோலம் போட்டுட்டு மாவிளை தோரணெல்லாம் கட்டிட்டு பூஜையை ரொம்ப விமர்சையாக செய்கிறது உங்களுடைய விசேஷமான ஒரு பழக்கங்களில் ஒன்றாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. ரொம்ப முக்கியமானது கிருஷ்ணருடைய பாதத்தை வரைகிறது. கிருஷ்ணனுடைய பாதத்தை உங்களால் வரைய முடியும் அப்படின்னா கண்டிப்பாக கிருஷ்ண பாதத்தை வந்து நீங்கள் கை அச்சு கொண்டு வரையலாம். இல்லைன்னா அழகாக கோலமாவு கொண்டு போடுங்க. இப்போ அச்சே வந்து நிறைய கிடைக்கிது, அதை வாங்கி கூட நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். நம்ம அரிசி மா பச்சரிசி மா இருக்குது பாருங்கள், அதை அப்படியே அழகாக அரைச்சிட்டு வீட்டு வாசல்லேருந்து கிருஷ்ணர் இருக்கக்கூடிய அந்த படம் இருக்கக்கூடிய இடம் வரைக்கும் போட்டோம் அப்படின்னா கிருஷ்ணர் அழகாக நடந்து வந்து நம்ம வீட்டில் வந்து அருள் புரிவதாக ஒரு ஐதீகமாக சொல்லக்கூடியதாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் கிருஷ்ணர் பாதம் வரைஞ்சிட்டு இந்த பூஜையை செய்யுங்க. கிருஷ்ணர் பாதத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு அவ்வளோ ரொம்ப ஒரு சிறப்பு. அதை மறந்துடாதீங்க, கண்டிப்பாக செஞ்சுருங்க. பூக்கள் இருந்துச்சுன்னா பூஜை அறை முழுக்க பூக்கள் கொண்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. வண்ண வண்ண மலர்கள்னு சொல்லுவோம், அதை கொண்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அரிசி மாவுல குழந்தையோட கால் தடங்களை வச்சுட்டு வீட்டு வாசல்லேருந்து பூஜை அறை வரைக்கும் பதிக்கிறது ரொம்ப நல்லது. ஆளிலை கிருஷ்ணனை நம் வீட்டிற்குள் அழைத்து வருவதாகவே ஐதீகம். குழந்தைங்க பாதம் வந்து அழகாக நம்ம வீட்டில் பதிஞ்சிருக்கும் பொழுது கிருஷ்ணருடைய சிலையோ இல்லைன்னா கிருஷ்ணருடைய படமோ இருந்தால் சுத்தம் பண்ணிட்டு பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. பூஜைக்கு நெய்வேத்தியமாக கண்ணனுக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள்னு சொல்லுவாங்க. சர்க்கரை, அவல், முறுக்கு, சீடை, இனிப்பு சீடை, கார சீடை, உப்பு சீடை, அதிரசம், என்னென்ன பலகாரமோ எல்லா பலகாரங்களையும் எல்லா ஸ்வீட்ஸ் எல்லாமே வாங்கி வச்சு கண்ணனுக்கு வந்து நம்ம அழகாக படையல் போட்டு அவரை வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லது. கண்ணனை வந்து மனதார வரக்கூடிய திங்கட்கிழமை அதுவுமா பிரார்த்தனை செஞ்சுக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் வழிபாடு செய்ய தவறாதீங்க. அழகு கண்ணன் கிருஷ்ணருடைய மந்திரங்கள் ஸ்லோகங்கள் தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். தெரியல அப்படின்னா கூட நிறைய இப்போது நீங்கள் வந்து புஸ்தகமாக கிடைக்கிது, வாங்கி படிங்க. இல்லைன்னா நம்ம ஃபோனில் கூட போட்டு கேட்கலாம். கண்ணனுக்கு பிடித்த பல நைவேத்தியங்களை நீங்கள் கண்டிப்பாக வைக்கணும். மற்ற பண்டிகை மாதிரி நம்ம வந்து சாதம் வைத்து சாம்பார் போட்டு நல்ல காய்கறிகள்லாம் எடுத்து வச்சு வடை பாயாசம் பண்ணி ரொம்ப விமர்சையாக மதிய வேளையில் நம்ம கண்ணனுக்கு ஆராதனை செய்கிறது இன்னும் ரொம்ப சால சிறந்தது. அதெல்லாம் செய்ய முடியும்னாலும் செய்யுங்க. இல்லைன்னா பலகாரங்கள் மட்டும் வச்சுட்டு மாலை வேளையில் வழிபாடு செய்யுங்க. அடுத்தது கண்ணனுக்கு ரொம்ப பிரியமானது, அதாவது இந்த வெண்ணெய் திருடிய கண்ணன்னு சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி வெண்ணெய், நெய், பால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணனுக்கு ரொம்ப விசேஷமானது. ததும்ப ததும்ப பார்த்தீங்கன்னா வெண்ணையும் நெய்யும் கலந்து கண்ணனுக்கு வந்து நீங்கள் பிரசாதமாக நெய்வேத்தியம் பண்ண தவறாதீங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை வந்து கிடைக்கணும், நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு சில வழிபாட்டு முறைகளை கொஞ்சம் பொறுமையாக உற்று நோக்கி செய்கிறது மூலமாக அத்தனையும் அப்படியே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். சுத்தமான பால், சுத்தமான பாலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நீங்கள் நாட்டு சர்க்கரையோ அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வீட்டில் வந்து நீங்கள் வெல்லம் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சோண்டு போட்டு ஏலக்காய் தட்டி போட்டு கூட நம்ம குழந்தை கிருஷ்ணருக்கு அழகாக நெய்வேத்தியம் பண்ணலாம். கண்ணனுடைய போற்றிகள் இருக்கும் இல்லையா, அதை சொல்லி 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 கண்ணனுக்கு மறந்துடாமல் வந்து அர்ச்சனை செஞ்சுருங்க.
கண்ண பகவானே, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை சுகங்களையும் மறைத்து வாழ்க்கை எனக்கு இனிதாக அமையணும், என்னை சுற்றி இருக்கக்கூடிய அனைவருக்கும் அனைத்தும் கிடைத்து அனைவரது உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி பொங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்காகவும் கூட்டு பிரார்த்தனை செய்யக்கூடியது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பலத்தை நமக்குள்ளேயே ஏற்படுத்தும். கண்ணா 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 கிருஷ்ணா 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 என்ற வார்த்தைக்கு அவ்வளவு சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. உங்களில் எத்தனை பேருக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக கண்ண பகவானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வரக்கூடிய திங்கட்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி, அதுவும் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லாருடைய வீட்லேயும் கண்ணனுடைய பாதம் இருக்கணும். கண்ணனுக்கு பிடித்த நைவேத்தியங்கள் வாங்கி வைத்து அழகாக அவருக்கு நைவேத்தியம் சமர்ப்பணம் பண்ணி வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாருடைய இல்லங்களுக்கும் கண்ண பகவான் வந்து அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவில் சந்தேகம் ஏதாவது இருந்தால் மறந்துடாமல் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. உங்கள் கூட பகிர்ந்துக்க ரொம்பவே கடமைப்பட்டிருக்கு. நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க இல்லையா, மனசில் ஒரு சில குழப்பங்கள் அதிகப்படியாக வந்து வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாமே சீக்கிரமாகவே சரியாயிடும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நல்லபடியாக வாழ்க்கை எல்லாருக்குமே நல்ல முறையில் அமையும். அதற்கான காலம் வரும் வரை காத்திருப்போம். இறை வழிபாட்டில் ஈடுபட்டு கொண்டிருப்போம். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன். ஒரு நிமிஷம், அதாவது இந்த பதிவை பார்க்குறதோட மட்டும் கிடையாமல் எல்லாருக்கும் இந்த பதிவை நீங்கள் கண்டிப்பாக பகிர்ந்துக்கோங்க. உற்றார் உறவினர்கள் அப்படின்னு சொல்லி எல்லார் கூடயும் இந்த பதிவை பகிர்ந்துக்கோங்க. பல நல்ல விஷயங்கள் பகிரப்படும் பொழுது அது இரட்டிப்பாகும்னு சொல்லுவாங்க அதனுடைய பலன்கள். அதனால் இந்த பதிவை பகிர்ந்துக்க மறக்காதீங்க. கண்ணா.